கேசவன் சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நல்ல ஒரு அருமையான மலைப்பகுதி, அதிலிருந்து கொட்டும் நீர் நிரப்பிய ஒரு குளம்.
ம். ம். ஆமா. அல்ல எரும மாடுகள் மேலையா காஞ்சி பார்த்தே நம்ம காமிச்சானே.
எருமை மாடுகளை காட்டிடுமா?
ம்.
ஏப்பா ரொம்ப லாங் ஷாட்ல இல்லை எருமை மாடுகள் மேயுது.
ம். ஆமா. கண்ணங்கரேன்னு மாடுகள் இருந்தாலும் பசும்பா அந்த எருமைப்பால் வந்து ரொம்ப பியூர் ஒயிட்டா இருக்கும்.
ம்.
பசும்பாலாவது வந்து கொஞ்சம் மஞ்சள் நிறத்தோட இருக்கும் விரவி.
ஓ, பசுமால் தான் மஞ்சள் நிறத்துல இருக்குமா?
ஆமா, எருமைப்பால் வந்து இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இந்த தூட்டையும்பாங்க தெரியுமா? உடல்ல வந்து தூட்டை அப்படின்னா இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு எதுவுமே தெரியாது. அதை சொல்லுவாங்க, எருமை தயிர் சாப்பிட்டா தூட்டை அதிகமா வரும்பாங்க.
ம். அதான் நாடி தாடை தாடை இல்லை, இந்த இந்த நாடி பகுதிக்கு கீ கழுத்துக்கும் இடையில உள்ள அந்த பகுதி மா அந்த மாட்டுக்கெல்லாம் அப்படி ஒரு மாதிரியா தொங்கிட்டு இருக்கும் அந்த பகுதியை சொல்றீங்க.
தூட்டை இது இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இடையில உள்ளது அதை வந்து தூட்டை அப்படிம்பாங்க.
சரி கேசவன் சார், இப்போ அந்த ஒரு மாடு மேய்ச்சிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா. வாழ்வாதாரம் தான்.
சற்று நேரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், ஒருத்தர் வந்து இந்த ஆடுகளை வந்து செம்மறி ஆடுகளை வந்து அழகான மலைப்பகுதியில மேய்த்து கொண்டு போயிட்டு இருந்தாரு.
ம், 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 ம்.
எல்லாம் பார்க்கும்போது உலகத்துல வந்து என்னமோ நாம பாக்குற வேலை தான் சிறந்த வேலைன்னு ஒரு இருமாப்புல இருந்தாலும், அதாவது என்னமோ நம்ம பாக்குற வேலையில உள்ள லைஃப் தான் நம்ம வாழ்க்கையை வந்து மேம்படுத்தும், சந்தோஷப்படுத்தும் அப்படின்லாம் நினைச்சிருந்தாலும், இந்த விஷயத்த பாத்தீங்களா, அந்த ஆடு மாடு மேய்க்கிறாங்க, அதில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சிங்கிறது வந்து ஒரு எல்லை இல்லாததா இருக்கு.
<laughs> ம். ஆமா ஆமா. ம், ம். ஆமா. ஒரு அது அதோட
அந்த வாழ்வாதாரம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இதுக்காக தானே நம்ம வந்து ஏதோ ஒரு மெனக்கடலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
இப்போ நான் சின்ன பிள்ளையில பார்க்க போகும்போது உள்ள ஒரு பாட்டியம்மா இப்ப பார்த்தாலும் பாட்டியம்மாவா இருக்கு.
ஆ.
நானும் அரை நூற்றாண்டை தொட போறேன் பிறந்ததுல இருந்து.
ம், ம்,
அது அவங்களோட உடம்பு என்ன தெரியுமா? ஒரு புளிய மரம், புளிய மரத்துல ஆங்காங்கு அடைந்து கிடக்கிற கோழிகள், அது பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன வீடு.
ம். ம். ஓஹோ.
இந்த கேரளாவுல ஒரு இலக்கியத்துல ஒண்ணு ஒரு வரி வரும், என்னன்னா சக்கை இருந்தா மக்க துணை தேவையில்லை அப்படின்னு.
ம்.
என்னன்னா
சக்கைன்னு அவங்க சொல்றது எதை?
இந்த பலா மரம், பலா அந்த மரம் இருந்தா அந்த மரமே எங்களை கவனிச்சுக்கிடும், ஆஹ் இப்ப பெத்த பிள்ளைகள் கூட தேவையில்லை அப்படின்னு அந்த மரத்தின் சிறப்பு.
ஆஹா. ம், ம்.
அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு அந்த புளிய மரம், அந்த புளிய மரத்துல உள்ள புளி, அதுல உள்ள அது பக்கத்துல உள்ள கோழிகள், அது எடுக்கிற முட்டைகள், திரும்ப சின்ன சின்ன வேலைகளா போறது.
ம், ம், ம். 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 ம்.
எந்த பாட்டிகிட்ட இருந்து படிச்ச ஒரு பாடம் என்ன தெரியுமா?
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய அரசியல்வாதிகிட்ட எல்லா பவரும் இருந்தது.
ம். ஆ.
அவங்க இப்பவும் அந்த பாட்டியம்மா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தனக்கு ஒரு நாளைக்கு நடக்கும்.
ம்.
கடைசியில வந்து அவங்க வந்து வாழ்வி அதுல கொச்சையா சொல்லலை, ஆனா எல்லா எல்லா ஆற்றலும் இருக்கு, எல்லா அரசியல் செல்வாக்கும் இருக்கு.
ம். ம், ம், ம்.
ஆனாலும் தன் உடலை சரியாக வைத்துக் கொள்ளவோ எல்லாம் நமக்கு நமக்கு உட்படதான்.
ம். ம்.
ஆனா அந்த பாட்டியம்மாவுக்கு அறிவில்லையே, படிக்கலையே, ஒரு சொத்து இல்லையே அப்படின்னா அவங்க இன்னைக்கு ஒரு எண்பத்தி ஒன்பது கடந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த இந்த காற்று எந்த நுரைப்பைக்கு அதிகமாக செலுத்துதுன்னு இறை அந்த இயற்கைக்கு தான் அது தெரியுது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
உணவு பெரிய பணக்காரனா இருப்பான், நாற்பத்தி நாலு வயசுல எனக்கு சர்க்கரை எனக்கு சாப்பிட முடியாது.
ம்.
அந்த பாட்டியம்மா கும்பா வச்சிருக்கு கஞ்சி குடிக்கிறதுக்கு இந்த வெண்கலத்துல.
ம். ம், ம்.
அதே மாதிரி எல்லாமே இந்த இயற்கை தர்ற விஷயங்கள் ஃபுல்லாவே வலுத்தவன் அப்படின்னு இந்த அரசியல் அது இதுன்னு சொல்றாங்களா, அவங்களுக்கு தான் கிடைக்குமா?
ம்.
இந்த மாதிரி எளிய பாட்டிய மக்களுக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல.
இது எளியவர்களுக்கு தான் எல்லாம் கிடைக்குங்கிற மாதிரி தானே தெரியுது இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது. சரி கேசவன் சார், ஆ, ரொம்ப சந்தோஷம்.
ம் ஆமா.
ஆமா.
அந்த பாருங்க, இந்த இந்த வனத்துல அதே ஒரே ஒரு மனிதர் வர்றாரு மேய்ப்பவரா.
ஆமா. ஆ.
அவர் இந்த வனம் முழுமே அவருக்கு சொந்த மாதிரியான ஒரு மாடல்ல. அவரையும் இப்போ இது எடுத்துருங்க.
சரி, சரி. ஐயா வணக்கம்.
ஏ சும்மா எடுக்கும்.
ஓடாதீங்க, உங்க மாடு தானே?
<laughs>